ஊத்துக்காடு கவி தமிழ் கீர்த்தனையில சொன்னார், வானவில்லில் காணுகின்ற வண்ண வண்ண நிறமெல்லாம் வந்து வந்து சரண் புகுந்ததோ நின் குழலிலே, வந்து வந்து சரண் புகுந்ததோ. மோன எழில் காணல் நாணி வானமதி மானமஞ்சி மூலநாதன் சடை போனதோ நின் குழலிலே, மூலநாதன் சடை போனதோ. கானமழை பொழிந்திட கந்தருவர் கிண்ணரோ மானமஞ்சி மறைந்தனரோ நின் குழலிலே. தாம் தாம் தகிடதீம் தீம் தக தக தமி தௌம் தகதிமி தேனருவி போலொளிரு முன் வதன தீஞ்சுவையில் விளையாடும் மகரமென நீல மலர் கோல திருமேனி கண்டு மோகம் கொண்டு நெஞ்சம் நிறைவானதே. நின்னிதி எனும் அதிசய நீல மலர் கோல திருமேனி கண்டு மோகம் கொண்டு நெஞ்சம். வானவில்லில் காணுகின்ற வண்ண வண்ண நிறமெல்லாம் வந்து வந்து சரண் புகுந்ததோ. Krishna ரை பார்த்த உடனே இந்த வானவில்ல இருக்க நிறங்கள்லாம் நேர சரணாகதி பண்றதா. மோன எழில் காணல் நாணி வானமதி மானமஞ்சி, மேல இருக்கக்கூடிய கர்வத்தோட இருக்கக்கூடிய சந்திரன் வெக்கம் வந்துருத்தான். ஐயோ இவர் இவ்வளவு அழகா இருக்காரே, நான் என்ன அழகன்னு சொல்லிக்கிறது வேஸ்ட். மோன எழில் காணல் நாணி வானமதி மானமஞ்சி மூலநாதன் சடை போனதோ. சிவபெருமான் கிட்ட கேட்டுதான் உன் ஜடையில எங்கேயாவது நான் கொஞ்சம் மறைஞ்சுக்கிறேன், மானமே போயிடுத்து. மூலநாதன் சடை போனதோ. என்ன அழகான அந்த வர்ணனை பாருங்க கவிது. அப்பேற்பட்ட அழகன்னர், அப்பேற்பட்ட பகவான் சௌந்தர்ய லாவண்யாதிசயங்களோட இருக்கார். அப்பதான் சுகபிரம்மத்தின் பெருமையை சொல்றார். இவ்வளவு நாழி நம்ம பார்த்தது ஸ்ரீமத் பாகவதத்தின் பெருமை. ஸ்ரீமத் பாகவதத்தை ஸ்லோக ரூபமாக சாதிச்ச வியாசாச்சாரியால் வேதவியாசர் கிருஷ்ணத்வைபாயனரின் பெருமை. ஆனா அதை லோகத்துல பிரகடனம் பண்ணவர் யாருன்னார் சுகபிரம்மம். பாகவதத்தை லோகத்துல பிரகடனம் பண்ணவர் வியாசர் எழுதின பாகவதத்தை பிரகடனம் பண்ணவர் சுகபிரம்மம். நாராயணியத்தை நாராயண பட்டத்ரியில் எழுதிய அந்த நாராயண பட்டத்ரியில் அருளி செய்த நாராயணியத்துல லோகத்துல பிரகடனம் பண்ணவர் அனந்தராம தீட்சிதர்வாள் இல்லையா? அவர் நவீன சுகபிரம்மம். அதனால அப்பேற்பட்ட சுகபிரம்மத்துக்கு பெருமை என்னன்னார், வேதவியாசரும் சுகபிரம்மமும் ஒரு வாட்டி நடந்து போயிட்டு இருந்தாளாம். அங்க லேடிஸ்லாம், அங்க நிறைய லேடிஸ் வந்து ஒரு பெரிய ஓப்பன் ஸ்டீம் பாத் சோனாலாம் இருக்காங்க, ஏதோ குளிச்சுன்னு இருக்கா. குளிச்சுன்னு இருக்கும்போது முதல்ல சுகபிரம்மம் போயிட்டார். சின்ன பிள்ளையோனோ கிடுகிடுகிடு நடந்து போயிட்டார்.
நடந்து போகும்போது இந்த லேடிஸ்லாம் ஒண்ணுமே கண்டுக்கல, அவ மாட்டு குளிக்கிறத குளிச்சுன்னு இருக்கா. ஐயோ பிள்ளை அப்படி போயிட்டானே, நம்ம பிள்ளைய ஃபாலோ பண்ணணுமே வேதவியாசர் போயிட்டு இருக்கார். அவர் கழம், அவன் யுவா, யங் பாய், பெல் பாட்டம்ஸ்லாம் போட்டுங்கிற காலம் அளவுக்கு வச்சுக்கோங்க சுகபிரம்மத்தை. பின்னாடி சுகபிரம்மத்து பின்னாடி வேதவியாசர் வெள்ளதாடி எல்லாம் வந்து ரொம்ப கழந்தட்டி போயிட்டு பாதி மெடிக்கல் இன்சூரன்ஸை யூஸ் பண்ணிட்டார் அவர். அந்த மாதிரி பின்னாடி இருக்கார் அவர், மெதுவாக போயிட்டு இருக்கார். இளமையோடு ததும்பக்கூடிய காலகட்டத்துல சுகபிரம்மம் முன்னாடி நடக்கும் போது பெண்கள்லாம் கண்டுக்கவே இல்லை, குளிச்சுட்டு இருக்கா. வியாசாச்சாரியால் போனோன்னு எல்லாம் அப்படியே மேல ஒரு துப்பட்டாவை போட்டுக்கிறா, மேல ஒரு சாரியை போட்டுக்கிறா, சுங்குடி புடவையை போட்டுக்கிறா, ரங்காச்சாரியை போட்டுக்கிறா, எல்லாரும் கவர் பண்ணிக்கிறா. இப்படி போனோடனே வியாசாச்சாரியால் ஒரே கன்ஃபியூஷன், என்னப்பா இது மாத்தியில நடக்கணும், என் பிள்ளை போகும்போது எல்லாரும் வெக்கப்படணும், நான் போகும்போது வெக்கமே படப்படாது, என் பிள்ளை போகும்போது வெக்கமே படுறதில்லை, நான் போனா வெக்கப்படுறாளேன்னு அவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் வந்துடுச்சு. நாரதரை கூட்டார், என்னப்பா நாரதா இது ஏன் எனக்கும் என் பிள்ளைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்றா? இல்லப்பா வியாசாச்சாரியால் நீங்க பாகவதத்தை எழுதியிருக்கலாம், ஆனா பாகவதத்தை உணர்ந்தவன் உங்க பிள்ளை. நீங்க எழுதியிருக்கள், ஆனா உணர்ந்தது அவன். உணர்ந்தபடியால் தான் அவருக்கு ஷரீரம் வேற ஆத்மா வேறங்கிறது பரிபூர்ணமா தெரியுது. இங்க பெண்கள் விளையாடுறான்னு நீங்க நினைச்சேள், அவர் அங்க ஜீவாத்மாக்கள் இருக்கிறதா நினைக்கிறார். அவருடைய ஞானம் வெளியே தெரிஞ்சபடியால் அந்த பெண்களுக்கு அவரை பார்த்தா வெக்கம் வரல. இன்னும் நீங்க ஆண் சரீரம் பெண் சரீரம்ங்கிற வித்தியாசம் பார்க்கறதுனால அந்த பெண்களுக்கு உங்க திருமுகத்தை பார்த்தோன்னே வெக்கம் வந்துடுத்துன்னார். இப்போ சொல்றார், இது பாகவதத்து பெருமையை எடுத்து, அடுத்தது சுகபிரம்மத்தின் பெருமையை எடுத்து, வியாசாச்சாரியால் பெருமை எடுத்து. எதுக்கு சுவாமி பாகவதம் வந்தது? இப்ப நம்ம சந்தனுன்னு ஒரு ராஜா பார்த்தோம் இல்லையா? சந்தனுக்கு ஒரு பத்னி கங்கான்னு பேர். அந்த கங்காக்கும் சந்தனுக்கும் பிறந்தவர் தான் காங்கேயன் தேவவிரதன்கிற பீஷ்மர். எல்லாரும் அப்படியே டிப்ஸ்ல இருக்கு. பீஷ்மர் பிரம்மச்சாரியா கிரகஸ்தனா? பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரி. எல்லாரும் யாராவது வேற ஏதாவது பாயிண்ட் ஆஃப் டிஃபரன்ஸ் இருக்கா? ஒரு லோக்சபா மாதிரி ஏதாவது ஒரு ஓட்டிங் எடுக்கலாம். அவர் கிரகஸ்தன், பிரம்மச்சாரி கிடையாது. உங்களுக்கு ஒரு சீக்ரெட் இன்னைக்கு சொல்றேன். இல்லையே சுவாமி, என்.டி. ராமராவ்லாம் அப்படிதானே சார் காமிச்சார், நாங்கள் அப்படிதானே பார்த்துருக்கோம். நீங்க என்ன புதுசா என்னவோ புதுசா, இது வேற பீஷ்மரா? அதே பீஷ்மர் தான். அவர் கிரகஸ்தன். எப்படி ப்ரூவ் it? சும்மா நீங்க you don't tell whatever comes to your mind. உங்க எட்டினதெல்லாம் சொல்லாதீங்க, வளராதீங்க, சொல்லுங்க. சொல்றேன் கவனிங்க. பொறுமை, பொறுமை உடையோர் கோயம்புத்தூர் ஆழ்வர். அதனால இப்ப என்னன்னா, மகாபாரதத்துல இந்த தேவவிரதன்கிறவர் அப்பா ரொம்ப அப்செட்டா இருக்கிறத பார்த்துடுறார். அப்பா ரொம்ப அப்செட்டா இருக்கார். நேர சாரதி கிட்ட போய் கேட்கிறார், why is daddy upset அப்படிங்கிறார். இல்லப்பா, அவருக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, சத்தியவதினு பேரு. அவ அப்பா சொல்லிவிட்டார், உங்க மூத்த பிள்ளை ராஜாவாகப்படாது, அவனுக்கு பிறந்த குழந்தை ராஜாவாகப்படாதுன்னு சொல்லிவிட்டார். அதனால உங்ககிட்ட கேட்கறதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டார், கூச்சப்பட்டார், வருத்தப்பட்டார். அதனால ரொம்ப அப்செட்டா இருக்கார். ஐயோ அவ்வளவுதானே. நேர போனார், சத்தியவதியின் திருத்தந்தையாரின் ஆசிரமத்துக்கு போய் சொன்னார், கவலைப்படாதீங்கோ, உங்க பெண்ணை எங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கோ, இன்னிலேந்து நான் பிரம்மச்சாரியா இருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பாகவதத்துல பாரதத்துல அத்திய இன்னிலேந்து. அது என்ன சுவாமி? இப்போ ஒருத்தர் சொல்றார், சார் நான் இன்னிலேருந்து சிகரெட் பிடிக்க மாட்டேன் சார் அப்படின்னு அர்த்தம் என்ன? நேற்று வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? எப்பவுமே பர்மனண்டா இருக்கிறவர் என்ன சொல்லுவார்? நான் எப்பொழுதும் போல் பிரம்மச்சாரியா இருக்கேன்னு சொல்லுவார். இன்னிலேருந்து நான் பிரம்மச்சாரின்னு சொல்ல மாட்டார். இல்ல சுவாமி, அவர் ஏதோ டங்கு ஸ்லிப்பா எடுத்து அப்படி சொல்லிவிட்டார். இல்ல, அதுதான் இல்ல. இன்னொரு ப்ரூஃப், யாரு கல்யாணம் ஆயிருக்கோ, சமாவர்த்தனமாய் கிரகஸ்தாசிரமத்துக்கு போயிருக்காளோ அவாதான் அந்த காலத்துல அக்னிஹோத்திரத்தை பண்ண முடியும். அந்த அக்னிஹோத்திரத்திலேந்து எரியிற அக்னியிலேந்து தான் அவர் போன போது அவருடைய சரீரத்துக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்ணி வைக்க முடியும். இப்ப நம்மளான ஒரு ஒரு பிஸ்கெட் எல்லாம் ரோஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ட்ரேல அமுச்சுடுறோம், அது வெளியில அப்படியே சாம்பலா வந்துருது. அந்த காலத்தை எப்படின்னா கட்டையெல்லாம் வேக வச்சு நெருப்பு வேணும், மேட்ச் பாக்ஸ் எல்லாம் சீட்டா அதெல்லாம் வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நெருப்பு வேணும். எந்த நெருப்புன்னா அந்த போயிருக்கார் பாருங்க ஒருத்தர், அவர் ஆத்துல இருந்த வரைக்கும் அக்னிஹோத்திரம் பண்ணியிருப்பார். அந்த அக்னியை எடுத்துன்னு வந்து தான் எரிக்கணும். அந்த அக்னியை எடுத்துன்னு வந்து எரிக்கணும்னா அந்த அக்னி இருக்கணும். அந்த அக்னி எதுல இருக்கணும்? அக்னிஹோத்திரத்துல இருக்கணும். அக்னிஹோத்திரத்தை யார் பண்ணலாம்? கல்யாணமானவாதான் பண்ண முடியும். அந்த திரேதா அக்னின்னு பேர் அதுக்கு. Krishna பீஷ்மாச்சாரியால் போனோம்னு யுதிஷ்டிரன் கிட்ட சொல்றார், பீஷ்மர் வீட்டுல அவர் செய்த அக்னிஹோத்திரத்திலே அக்னியை எடுத்துன்னு வந்து இவரை எரி அப்படின்னு இருக்கு பாரதத்துல. ஓஹோ, இவ்வளவு டீட்டெயிலா இருக்கா சுவாமி, இதை யாராவது அப்ரூவ் பண்ணிருக்காளானா யாருக்கும் நமக்கு இவரை விட ஒரு அத்தாரிட்டி வேண்டாம். யாருன்னா ஸ்ரீ பகவத் ராமானுஜர் அப்ரூவ் பண்ணியிருக்கார். ஸ்ரீபாஷ்யத்துல ஒரு இடத்துல ரைக்வ விதுர பீஷ்மாதி அப்படின்னு ஒரு இடத்த பீஷ்மர் கிரகஸ்தன் எடுத்திருக்கார். இல்லையே சுவாமி, எங்களுக்கு எல்லாரும் அப்படிதான் சொல்லி வச்சிருக்கா, யாரும் இந்த உபன்யாசத்தை அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, பண்ணிவிட்டானா மாத்தி சொல்லிடுவா. அப்பேற்பட்ட பீஷ்மராச்சா இந்த சத்திய இப்போ எல்லாருக்கும் இது பெரிய கன்ஃபியூஷனா போயிடும். வேற என்ன புதுசு புதுசா ஏதோ சொல்றார், நமக்கே ஏதோ பீஷ்மர் கல்யாணம் ஆகாதவர்னு தெரிஞ்சா அத்தையும் மாத்திவிட்டார் சுவாமி. ராமர் காச்சா அது ஆயிடுத்து கல்யாணம். ஒருத்தர் இருக்கிறத தெரிஞ்சதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். இப்போ முதல்ல ஹனுமாருக்கு சுவாமி, இப்போ நீங்க பிரம்மச்சாரியில போட்டாலே ஹனுமார் அவருக்கு இல்லை, இது வரைக்கும் ஆலை. பிள்ளையார் அவருக்கும் ஆலை, புராணப்படி ஆகலை. ஆனா நீங்க வடக்கு இந்தியாக்கெல்லாம் போயிட்டேன்னா 2 ஒய்ஃப் உண்டு, சித்தி புத்தின்னு பேரு. என்ன சுவாமி இது? அதனால இப்போ ஒரே கன்ஃபியூஷன் தான். இப்போ ரொம்ப கன்ஃபியூஷனுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்போதைக்கு பீஷ்மர் கல்யாணம் ஆனதா வச்சுக்கோங்க.
அது யாரை பண்ணிட்டாருன்னு ஒரு மாமி வந்து கேட்டா, அது எனக்கு தெரியாது மாமி, அதெல்லாம் கொடுக்கல அவர், ஏதோ கிரகஸ்தன் தான் இருக்கு, ரொம்ப டீட்டெயிலா வியாசர் நடந்தது என்ன விசாரணை அப்படின்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை, அதனால இருக்கிறது தான் என்னால் சொல்ல முடியும்னு. அதனால அடுத்தது சத்தியவதிக்கும் அவர் சந்தனுக்கும் பிறந்தவர் சித்ராங்கதன் விசித்திர வீரியன். ஆயிடுத்தா சித்ராங்கதன் போயிட்டான், விசித்திர வீரியனும் போற காலம் ஆனோம்னா அம்பிகை அம்பாலிகை மூலமா வியாசாச்சாரியால் திருதராஷ்டிரன் பாண்டு, அப்புறம் அவ வீட்டுல வேலை பார்த்துன்றவள் மூலமாக விதுரன் பெத்தெடுக்கிறார். அப்புறம் இவா வந்து காந்தாரி மூலமாகவும் ஒரு வைஷ்யஸ்திரீ மூலமாகவும் 100 பிள்ளைகள், ஒரு பெண்ணு, இன்னொரு பிள்ளை யுயுத்சுன்னு பெத்தெடுக்கிறான். அப்புறம் இங்க வந்து குந்தி மாதிரி மூலமா 3 பிள்ளை, 2 பிள்ளை, 5 பிள்ளை பஞ்சபாண்டவாளை பெத்தெடுக்கிறா. விதுரனுக்கு அப்புறம் பிறக்கிறது. இப்படி அந்த காலகட்டம் வரும்போது 12 வருஷம் வனவாசம், ஏக வருஷம் அஜ்ஞாதவாசம்னு பாண்டவாளுக்கு வரும்போது ஏக வருஷம் அஜ்ஞாதவாசம் விராட்ட தேசத்துல அந்த ராஜா கிட்ட பண்றா. அந்த ராஜாவின் பெண் உத்தரா அப்படிங்கிற பெண்ணுக்கு தான் டான்ஸ் டீச்சரா இருக்கான் அர்ஜுனன். ஒரு வருஷம் அவன் பிருகன்னளையா இருக்கான். அப்புறம் அந்த 3 வருஷம் முடியும் போது அவனுடைய ஜிம் பாடி திரும்பி வந்துருது. ஏன்னா ஒரு வருஷம் அவனுக்கு சாபம். அதனால ராஜா சொல்றார், என் பெண்ணுக்கு நீங்க கிளாஸ் கற்றுக் கொடுத்தேள், அதனால என் பெண்ணையே நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கோ. அப்போ அர்ஜுனன் மறுத்துடுறான், இது தர்மத்துக்கு விருத்தம், டீச்சர்லாம் ஸ்டூடெண்ட்டை கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பிச்சா எந்த அம்மாவும் குழந்தைய ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டா, அதனால என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அபிமன்யுக்கும் உத்தராக்கும் கல்யாணம் நடக்கிறது. ஆயிடுத்தா? இப்ப அபிமன்யு சக்கரவியூகத்துக்கு போயிடுறான். அந்த சமயத்துலதான் உத்தரா கர்ப்பவதியாரா. அந்த உத்தராவுடைய மாமியார் சுபத்ரா, சுபத்ராக்கு பெரிய சக்களத்தியா சகலத்திரியா இருக்கக்கூடிய திரௌபதி, திரௌபதியுடைய அண்ணா திருஷ்டத்யும்னன். மகாபாரதத்துக்குள்ள போயிட்டேன்னா 1600 பேர் ஞாபகம் வச்சுக்கணும், சிம்பிளே இல்லது. அதனால அந்த திருஷ்ட நீங்க எழுதி வச்சுட்டாதான் உண்டு. மறுபடியும் மறுபடியும் சொல்லி நான் டயர்டா போயிட்டு போறேன், பூஸ்டே அதுக்கு நான் சாப்பிடணும் தனியா, புஸ்தகம் எடுத்துன்னு வாங்க எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா இப்ப பல பேர் ஆத்துல அந்த ஃபோன் பக்கத்துல ஒரு ஸ்டாண்ட்ல பென் வச்சிருப்பா, ஒண்ணு கூட எழுதாது. அதே மாதிரி புஸ்தகம் கேட்டேன், ஐயோ நிறைய இருந்தது ஆத்துல, நீங்க கேட்கும்போது இல்லை அப்படின்பா. நான் என்ன பண்றது, 7:30 சனி இருக்கு, அதனால கிடைக்க மாட்டேங்கிறது. அதனால புஸ்தகம் பேனா நாளைக்கு எடுத்துன்னு வந்துருங்கோ. மறுபடியும் மறுபடியும் ரிக்வெஸ்ட், உங்க கமலபாதங்கள் எங்க இருக்குன்னு காமிங்க, விழுந்து சேவிச்சு எடுத்துன்னு வாங்கன்னு சொல்றேன். அதனால அப்பேற்பட்ட அந்த திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியாரை கொன்னுடுறான். கொன்ன உடனே அஸ்வத்தாமான அவர் பிள்ளைக்கு கோபம் வந்துருத்து. அஸ்வத்தாமா வெரி ஆங்கிரி. அதனால அவர் என்ன பண்றார், பஞ்சபாண்டவாளை கொல்லுன்னு போறார். போனா 5 பாண்டவாளை கொல்றதுக்கு பதிலா 5 பாண்டவாளுக்கும் திரௌபதிக்கும் பிறந்த பஞ்சபுத்திராளை கொன்னுடுறார்.
இப்போ திரௌபதி ஒரே வருத்தப்படுறா, ஐயோ அவளுக்கு வெறும் பழி வாங்குறதே லைஃபா போயிடுத்து, அதனால என் வாழ்க்கையே இப்படி போயிடுத்தே, அவனை போய் பழி வாங்குங்கிறா. போனா அவன் அதுக்குள்ள என்ன பண்ணிடுறான், சரி போக தான் போக போறான் பஞ்சபாண்ட வாழ்க்கையிலாக, அதனால அதுக்கு முன்னாடி இன்னொரு வதம் பண்ணிடலாமே, அந்த உத்தரையின் கர்ப்பத்துல ஒரு சிசு இருக்கே அவளுடைய பரம்பரையை வளர்க்கக்கூடியது, அதை கொன்னுள்ளான்னு அபாண்டவாஸ்திர பிரயோகம் பண்றான். திரௌண்யஸ்ய விப்ளுஷ்டமிதம் மதங்கம் சந்தான பீஜம் குரு பாண்டவானாம் ஜுகோபகுக்ஷிம் கதியாத்த சக்கரஹ மாதுஷ்ச மே யசரணம் கதாயாஹ. அப்போ ஐயோ இந்த அஸ்திரம் வருதுன்னு தெரிஞ்சுடுச்சு. அப்போ ஒரே மீடியாலாம் breaking news, Ashwatthama is going to release பிரம்மாஸ்திரம். அதை நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கா உத்தரா. அவ உடனே மாமியார் கிட்ட சுபத்ரா கிட்ட போறா, சுபத்ரா திரௌபதி கிட்ட போறா, திரௌபதி குந்தி கிட்ட போனா. நாலு பேரும் சேர்ந்து, குந்தி அவளுடைய மனாட்டு பெண்களா இருக்கக்கூடிய திரௌபதி சுபத்ரா, சுபத்ராவின் மனாட்டு பெண்ணா இருக்கக்கூடிய உத்தரா, நாலு பெண்களும் சேர்ந்து Krishna ரை ஸ்துதி பண்றா. Krishna ய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நமః பங்கஜநாபாய நமః பங்கஜமாலினே நமః பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஸ்துதி பண்றா. அப்போ சொல்றா குந்தி, பகவானே அன்னைக்கு நீ அந்த யசோதைய என்னமா ஆட்டி வச்ச, கோப்யாததே த்வயி கிருதாகசிதாமதாவத் யாதே தசாஸ்ரு கலிலாஞ்சன சம்பிரமாக்ஷம் வக்த்ரம் நினீய பயபாவனயா ஸ்திதஸ்ய சாமாம் விமோஹோயதி பீரபி யத்பிபேதி. ஹே Krishna, நீதானே இந்த குழந்தையின் தாத்தாவா இருந்த அர்ஜுனனுக்கு பரமசகா. அந்த அர்ஜுனனை காப்பாத்த தெரிஞ்சவனுக்கு அந்த அர்ஜுனனுடைய பேரன் இப்ப கர்ப்பத்துல இருக்கானே காப்பாத்த தெரியாதான் ஆளாம். ஸ்ரீ Krishna Krishna சக விருஷ்ணய பாவ நித்ருக் ராஜன்ய வம்சதகனாபவர்கனீய கோவிந்த கோத்விஜ சுரார்த்தி ஹராவதார யோகேஸ்வராகில குரு பகவன் நமஸ்தே பிரார்த்தனை பண்ணாளாம். அப்போ பகவான் சர்வலோகேஸ்வரன் அவாப்த சமஸ்த காமன் சமஸ்த வஸ்து விலக்ஷணன் அகிலஹேய பிரத்யநீகதானன் இந்த குழந்தையை ரட்சிக்கணுங்கிறதுக்காக அங்குஷ்டமாத்திர புருஷகான்னு கட்டவிரல் அளவுக்கு தன்னை மாற்றிக்கொண்டு அதுல சங்க சக்கர கதாபாணியாய் மார்புல கௌஸ்துபத்தோடு ஜாஜ்வல்யமான சூரிய கிரணங்களோடு அந்த உத்தரையின் கர்ப்பத்துல இருக்கக்கூடிய நாபியின் வழியாக சென்று குழந்தையை சுத்தி சுத்தி வந்தாராம். அந்த குழந்தை பார்த்துதான் என்க்ரோச்மெண்ட்டுங்கிறது பூமியில லோகத்துல நடக்கும், கர்ப்பத்துல கூட என்க்ரோச்மெண்ட் நடக்கிறதே, இது யாரையா புதுசா வந்திருக்கான்னு பார்த்துதான் சுத்தி சுத்தி பார்த்துதான்.
பார்க்கறதுனா சம்ஸ்கிருதத்துல ஈக்ஷதேன்னு அர்த்தம். சுத்தி பார்க்கறதுனா பரி ஈக்ஷதேன்னு அர்த்தம். பரினா சுத்தி பார்க்கறது, பரி ஈக்ஷதே, பரி ஈக்ஷதேங்கின்றபடியால் பிழைத்த இந்த குழந்தைக்கு பரீக்ஷித் அப்படின்னு பேர். அடுத்தா அதனாலதான் நான் வந்து இதை போன வாட்டி கோயம்புத்தூர்ல வரும்போது கூட சொன்னேன், அங்க ராம்நகர்ல ஜகத்குரு அப்படின்னு நம்ம ஆதிசங்கர பகவத் பாதாள கொண்டாடுறோம். காலடியில் பிறந்த பெரிய மகான் ஜெகதாச்சாரியர்னு ஸ்ரீபாஷ்யக்காரர் ஸ்ரீபெரும்புதூரில் தோன்றிய வள்ளல், காசினிமேல் வாதியரை வென்று அரங்கர் கதியாக வாழ்ந்தருளும் எதிராசான் தேசிகன். உபவீதினம் உத்வபுன்றவந்தம் திரிஜகத் புண்ணியபலம் திரிதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாகமீடே சிகையா சேகரிணம் பதிம் யதீனாம் தேசிகன். அப்பேற்பட்ட ஜெகதாச்சாரியன் ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தார். ஆதிசங்கர பகவத் பாதாள் பிறந்தது ஆரியாம்பாள் என்கின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு பெண்மணிக்கு. ஸ்ரீபாஷ்யக்காரர் பிறந்தது காந்திமதின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மையாருக்கு. காந்திமதிக்கு பிறந்த ஜெகதாச்சாரியர் ராமானுஜர், ஆரியாம்பாளுக்கு பிறந்த ஜெகத்குரு ஆதிசங்கரர். இப்பேற்பட்ட மகான்களை பெத்தெடுத்த அம்மாக்கு உத்தரான்னு பேர் இல்லை, உத்தரான உயர்ந்தவள் அப்படின்னு அர்த்தம். அவளுக்கு ஆரியாம்பா காந்திமதின்னு பேர். பாகவதோத்தமனை ஈன்றெடுத்தவாளுக்கு உத்தரான் பேர் இல்லை. யோசிச்சு பாருங்கோ, மூவுலகும் ஈன்றானை முன்னின்றானை கம்பராமாயணத்துல சொல்றார் குஹன், சுற்றத்தார் தேவரோடும் தொழனின்ற கோசலையை தொழுது நோக்கி குற்றத்தார் குரிசில் இவர் ஆரன்னு குஹன் வினவ கோகவேகன் முற்றத்தான் முதல் தேவி மூவுலகும் ஈன்றானை முன்னின்றானை பெற்றத்தால் பெரும் செல்வம் யான் பிறந்ததால் துறந்த பெரியாள் என்றான். மூ உலகையும் ஈன்றவன் பிரம்மா, பிரம்மாவை ஈன்றவன் தன் நாபிக்கமலத்தில் நாராயணன், நாராயணனை திரேதாயுகத்தில் தன் ஜடரத்தில் கர்ப்பத்தில் தாங்கினவள் கௌசல்யா. பாகவதோத்தமர்களை தாங்கினார்கள் ஆரியாம்பாள் காந்திமதி. பகவானையே தாங்கினா கௌசல்யா, பகவானையே தாங்கினா தேவகி. எங்கும் நீரே பரபிரம்மம் அம்மா வென்றழைக்க தவம் செய்தனை யசோதா. எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா வென்றழைக்க தவம் செய்தனை. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை கையிலேந்தி ஷிரட்டி பலூட்டி தல என்ன தவம் செய்தனை. யசோதைக்கும் தேவகிக்கும் கூட பகவானை வளர்த்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிர்த்து வளர்ந்த தேவகிக்கும் கௌசல்யாக்கும் யசோதைக்கும் கூட உத்தரான்னு பேர் இல்லை. ஆரியாம்பாள் காந்திமதிக்கும் உத்தரான்னு பேர் இல்லை. பாகவதோத்தமர்களை தாங்கின வாளுக்கும் உத்தரான்னு பேர் இல்லை. பகவானை தாங்கின வாளுக்கும் உத்தரான்னு பேர் இல்லை. ஆனா இவளுக்கு மட்டும் உத்தரான்னு ஏன்னு பேருன்னு கேட்டார். எப்போ பகவான் பரீட்சித்த ரட்சிக்கணும்னு அவ கர்ப்பத்துல புகுந்தாளோ அந்த உத்தரா ஒரே சமயத்துல பகவானான பெருமாளையும் பாகவதோத்தமனான அந்த பரீட்சித்தையும் ஒரே சமயத்துல தாங்கினா. ரெண்டு பேரையும் ஒரே சமயத்துல தாங்கினவள் இவள். அதனால அவளுக்கு உத்தரான்னு பேர், உயர்ந்தவள்னு பேர். அந்த பெருமாள் சுத்தி சுத்தி வராராம். விஷ்ணுராதன்னு பேர் இந்த குழந்தைக்கு. மாதுர்கர்பகதோ வீரஹ சதத பிருகுநந்தனௌ ததர்ஷ புருஷம் கஷ்டித் யஹமானோஸ்திர தேஜச அங்குஷ்டமாத்திரமமலம் ஸ்புரத்புடமலௌகனம் அபீக்ஷ்ய தர்ஷனம் ஷ்யாமம் தடித்யாச சமுச்யதும் ஸ்ரீமத்ரீரச்சதுர்பாகும் தப்த காஞ்சன குண்டலம் க்ஷதஜாக்ஷம் ததா பாணிமாத்மனः சர்வதோ திசம் பரிஷ்ரமந்தமுலுகுலபாம் பிராமயந்தௌ கதாமுஹு. அந்த குழந்தை சுத்தி சுத்தி பார்த்துதான் அத ஆழ்வார் சாதிக்கிறார். உத்தரை தன் சிறுவனையும் உய்ய கொண்ட உயிராளன் உறையும் கோவில். உத்தரை தன் சிறுவன், அந்த உத்தரையின் குழந்தையை காப்பாத்தி கொடுத்தாளாம். அதனால அந்த குழந்தை பிறந்தது, பரீட்சித்துன்னு பேரு. அந்த பரீட்சித்தை பத்தி சொல்றார். அப்பேற்பட்ட பரீட்சித்து இப்ப பாகவத கேட்க போறான்னார். அதே சமயத்துல யுதிஷ்டிரன் பீஷ்மாச்சாரியால பார்த்து கேட்டாராம், சுவாமி யாரை சேவிச்சா மோக்ஷம்னு. அதனால்தான் 6 கேள்விகள் கேட்கிறோம். கிமேகம் தெய்வதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் ஸ்துவந்தః கம் கமர்ச்சந்தః பிராப்னயூர் மானவாஹ சுபம் கோ தர்மஹ சர்வதர்மாணாம் பவதః பரமோ மதஹ கிஞ்ச பன்முச்சதே ஜந்தூர் ஜன்ம சம்சார பந்தனாத். அதுக்கு பீஷ்மாச்சாரியால் பதில் சொன்னாராம் யுதிஷ்டனுக்கு. ஏஷ வை பகவான் சாக்ஷாத் ஆத்யோ நாராயண புமான் மோகயன் மாயையா லோகே கூடச்சரித சரிதி Vishnu ஷு அஸ்யானுபாவம் பகவான் வேதகுஹ்யதமம் சிவஹ தேவர்ஷிஹ நாரதஹ சாக்ஷாத் பகவான் கபிலோ நிருபஹ யம் மன்யசே மாதுலேயம் பிரியம் மித்ரம் சுஹுத்தமம் அகரோஹோ சச்சிவம் தூதம் சௌஹృதயாதத சாரதிம் சர்வாத்மனः சமதிருஷோ ஹ்யத்யத் அஸ்தானமலங்கருதம்.
கிருதேஹ தத்கிருதம் மதிவைஷம்யம் நிரவத்யஸ்ய நக்வசித் சொன்னாராம். அப்போ விதுரன் வந்து சொல்றாராம், அப்பா பாண்டவாள் அவா கௌரவாளை ஜெயிச்சாச்சு, இப்ப நம்ம காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே திருதராஷ்டிரனும் காந்தாரியும் குந்தியும் விதுரனோடு சேர்ந்து காட்டுக்கு கிளம்புறா. கிளம்பி போகும்போது அவளுக்கு தெரிய வருது Krishna ரும் தன்னுடைய சோதிக்கு ஏழிட்டார்னு. அந்த சமயத்துல பாண்டவாளும் இதை கேட்டுட்டு என்ன பண்றாளாம், அந்த அபிமன்யுவின் பிள்ளை பரீட்சித்த ராஜாவாக்கிட்டு போறா. அந்த பரீட்சித்து ஒரு நாள் காட்டுக்கு போனார். காட்டுக்கு போற வழியில பார்த்தா ஒரு மாடு ஒரு காளை மறுபடியும் வந்துடுத்து. அதனால அந்த மாடு காளை காளை ஒத்த காலில் குதிச்சுன்னு குதிச்சுன்னு போறதான். பாவம் ஒரு காலில் அவ்வளோ பெரிய பாடி வெயிட், ஒரு காளைன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 kg இருக்கும்னு வச்சுக்கோங்க, 200க்கு மேலேயே இருக்கும். அது ஒத்த காலில் நின்று போறதுன்னா அதுக்கு பாவம் லெக் பெயின் ஆர்த்தரைட்டிஸ்லாம் வந்துடாதா? அதனால பரீட்சித்து கேட்டார், எதுக்கு நீ லிம்ப் பண்ணிட்டே போற, ஏன் ஒரு மாதிரி குதிச்சுன்னு குதிச்சுன்னு போற? அது சொல்லித்தான், எனக்கு 4 கால்கள், தர்மம், அதே மாதிரி ஒருவனுக்கு இருக்கக்கூடிய Bhakti, இதெல்லாம் தான் என்னுடைய கால்கள். கிருத்தயுகத்துல 4 இருந்தது, திரேத்தையில 1 உடஞ்சு 3 ஆச்சு, துவாபரத்துல 2 உடஞ்சுது, இப்ப கலி கிட்டக்க கிட்டக்க வந்துட்டு இருக்கு பரீட்சித்து, அதனால இன்னொன்னும் உடஞ்சு கொடுத்துன்னு சொல்லித்தான். பக்கத்துல அந்த பசு அழுதுண்டே சொல்லித்தான், நான் பகவானுடைய முத்திரைகள்லாம் என் உடம்புல பதிச்சுட்டு இருந்தேன், அதெல்லாம் கலியுகம் வர வர போயிடுத்தேன்னு சொல்லித்தான். யத்வாம்பதே பூரி பராவதார கிருதாவதாரஸ்ய ஹரேர்தரித்ரி அந்தர்ஹிதஸ்ய ஸ்மரதி விசிருஷ்டா கர்மாணி நிர்வாண விலம்பிதானி தஸ்யாஹமப்ஜகுலாங்குஷாங்ஷகேத்து தைதே ஸ்ரீமத்பதைர்பகவதः சமங்கிருதாங்கி த்ரீ ந்யத்திரோச்ச உபலப்ய ததோ விபூதிம் லோகான் சமாம் வியஸ்ருஜ துத்சமந்தியதீம் ததந்தே. சொன்னாளாம், இல்லப்பா என்னுடைய 3 கால்கள் உடஞ்சுடுத்து அப்படின்னு சொல்லும்போது பரீட்சித்து சொன்னாராம், கவலைப்படாதீங்கோ, இந்த பூபாரத்தை பகவான் நிச்சயமா தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இந்த காளையையும் மாடையும் ஒருத்தன் போட்டு அடிச்சானாம். இவன் யார் யா அடிக்கிறவன்னு பரீட்சித்து பார்த்தா அவன் சொன்னானா, நான் தான் கலி, I am mister கலி, கலியுகத்தினுடைய ஓனர் அவர் தான் கலி. அப்போ பரீட்சித் சொன்னாரா, இந்த மாதிரி அடிக்காத, இல்லாட்டா நான் உன்னை பிச்சு விடுவேன். அப்படிலாம் இல்லப்பா பரீட்சித், உன் காலில் நான் விழறேன்னு விழுந்துட்டான் கலி. இப்ப யாராவது காலில் விழுந்தா அவளை அங்கீகாரம் பண்ணணும்னு சாஸ்திரம். உடனே பரீட்சித் சொன்ன, சரி நான் உன்னை ஏத்துக்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. இல்ல, கலியுகத்துல நான் கலி சில இடத்துல மட்டும் இருக்கேன், எல்லா இடத்துலயும் இருக்க மாட்டேன், எங்கெல்லாம் இருப்பேன்னு கேட்டார். பதிதம் மேல சொல்ற தியூதம் பானம் ஸ்திரியசூன எங்கெல்லாம் கேம்பிளிங் நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன். தியூதஹ பானம், எங்கெல்லாம் ஒரு விதமான தீர்த்தபானம் பண்றாலோ அங்க இருப்பேன். ஸ்திரியா, பெண்களை எங்க தப்பா பயன்படுத்துறாளோ அங்க நான் இருப்பேன். சூனா, அஷடான பிள்ளைகளின் வயிற்றில் இருப்பேன். எத்ர தர்ம சதுர்விதஹ, இந்த 4 இடத்துலயே நான் இருப்பேன். கலி ப்ளீஸ் எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துரும் இந்த 4 இடத்தையும். நான் உடனே பரீட்சித் ரெஜிஸ்டர் பண்ணார். அப்பவே ஆஃபர், அதான் 4 வாங்கினா 1 ஃப்ரீன்னா வச்சிருக்கான் பாருங்க. அந்த மாதிரி பரீட்சித் சொன்னார், பா உனக்கு வேற ஏதாவது வேணுமா? ஆமா, 5வது இடம் ஒன்று இருந்தா தேவையில்லை. சரிப்பா உனக்கு ஆஃபர், எங்கெல்லாம் கோல்டு இருக்கோ அங்கெல்லாம் கலி இருப்பார் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டார். புனశ్చயாச்சமானாய ஜாதரூப மதாத் பிரபுஹு, இல்லையா? இப்போ பகவான் கருப்பா இருக்கார், அவரை நினைச்சா தப்பு இல்லை. ஆனா பணத்துல கருப்பா இருக்கிறத நினைக்கப்படாதுன்னு தானே அவ சொல்றா. இல்ல Krishna ஹாவை நினைக்கலாம், Krishna தனத்தை நினைக்க கூடாதுங்கிறா, பிளாக் மணியை நினைக்க கூடாதுங்கிறா. கரெக்டா? வேதத்துல கூட கருப்பை ஒத்துக்கலாம். சுக்ல யஜுர்வேதம், Krishna யஜுர்வேதம் உண்டு. ஒயிட் யஜுர்வேதம், பிளாக் யஜுர்வேதம், அதுல கூட பிளாக் இருக்கு. ஆனா மணியில இருக்க பிளாக்கை தான் ஒத்துக்க கூடாதுங்கிறா. அதனால அப்பேற்பட்ட அந்த பகவான் வந்து சொல்லியிருக்கார், கலியுகத்துல எங்கெல்லாம் கலி இருக்கும்னு சொல்லியிருக்கார். அதனால நம்ம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் கலியுகத்துல. ஏன் இது சொல்றேன்னா, பக்தி வருதும் கஷ்டம், பக்தி நிலைச்சு இருக்கிறதும் கஷ்டம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டப்படும் போது தான் பக்கத்துல இருக்க ஒரு மாமாவோ மாமியோ வந்து சொல்லுவா, அதுதான் சுவாமி நீங்க நோ தினோ கோவிலுக்கு போறேளே, ஓ பாகவதம் அவர் சொல்றாரு, அவர் தானே அவர் வந்து சொல்றாருன்னு போனேளே, என்ன பிரயோஜனம்? அவர் கஷ்டத்தை தான் நீங்க அனுபவிக்கிறீர்கள், அதனால தான் சுவாமி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சும்மா இவாளா கட்டி கட்டி விடுறா, எல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னு நமக்கு அப்படியே அவர் சொல்றதை பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். என்னமா சொல்றார் காலக்ஷேபம், துஷ்யந்த் சுமாரா சொன்னார் பாகவதம், இவர் என்னமா சொல்றார் அப்படின்னு தோணிடும். கலியுகத்துல பக்தி எவ்வளவு வருது கஷ்டமோ அது நிலைச்சு இருக்கிறதும் கஷ்டம். சுவாமி நிலைச்சு நிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா பக்தி? ஏன்னா எல்லாருக்கும் பக்தி இருக்கிறதுனாலதான் இங்க வந்திருக்கள். ஆனா நிலைச்சு நிக்கணுமே, அர்த்தம் என்ன? ஒரே ஒரு வழி, பெருமாள் கிட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கூடாது. பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்றோம், எதுக்கு? அவருடைய பெயரை அந்த பட்டர் சுவாமி சொல்லும் போது நம்ம காதால கேட்கறதுக்கு. நம்ம பிள்ளை 12th standard எக்ஸாம்ல பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக நிற்கக்கூடாது. அது ரொம்ப தப்பு இல்லையா சுவாமி? பெருமாள் கிட்ட எது வேணாலும் கேட்கலாம்னு சொல்றாளே, இப்படி யோசிச்சு பாருங்களேன், அவருக்கு தெரியாதா நமக்கு எது கொடுக்கணும்னு? சர்வலோகேஸ்வரன், நம்ம பெத்த அம்மா அப்பா, அவர் ஒரு அப்பா அம்மாவுக்கு தெரியாதா குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு? நம்ம கேட்டு நம்ம அழுது கதறி அங்க பிரதட்சணம் பண்ணி அடி பிரதட்சணம் பண்ணி தானா அவருக்கு தெரியும். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, ஹார்ட்டை தொட்டு யோசிச்சு பாருங்க, உங்க மனசால யோசிச்சு பாருங்க, பெருமாள் நமக்கு கெடுதல் பண்ணுவாரா? இந்த இதெல்லாம் இந்த சின்ன கதையெல்லாம் சொல்லுவோம், சாமி வந்து கண்ணை குத்தும். அது சாமி ஒரு கண்ணும் குத்தாது, அது குத்தித்தானா அது சாமியே கிடையாது.
சார், அப்பா அம்மா நம்ம கண்ணை குத்துவாளா? இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் சொல்லி உங்க பிள்ளைகளை வளர்க்கவே வளர்க்காதீங்க. சாமி கண்ணெல்லாம் குத்த மாட்டார், அவர் அன்பே வடிவெடுத்தவர். அவர் எதுக்கு நம்மளை குத்த போறார்? எப்பேற்பட்ட ராவணன் தன் பத்னியை கடத்தின் போயிருக்கார். சுக்ரீவன் வந்து சொல்றான், ராமா லங்கையிலேருந்து ஒருத்தன் வந்திருக்கான். லங்கையிலேந்தா? யாரு? உள்ளுக்குள்ள அவருக்கு ஆசை, ராவணன் வந்திருப்பானான்னு. விபீஷணனா இருக்கட்டும், அவனை கூப்பிடுன்னார். ஏன்னா தப்பு செய்தவனையே மன்னிச்சவர் நம்மளை மன்னிக்க மாட்டாரா? அதனால இந்த ஆடை வெட்டுறது, மாடை வெட்டுறது, நெருப்புல நடக்கிறது, குத்திக்கிறது, இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். நம்ம கலாச்சாரமே கிடையாது அது. நம்ம கலாச்சாரம் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. நம்மளால முடிஞ்ச ஒரு பழமோ ஒரு புஷ்பமோ ஜலமோ அதுதான் நம்ம சம்பிரதாயமே ஒழிய நம்ம சுகத்துக்காக இன்னொன்னுத்த வெட்டணும்னு சாஸ்திரம் கிடையவே கிடையாது. பெருமாள் எதிர்க்க நம்ம இன்னொன்னுத்த வெட்டினா அவருக்கு எவ்வளவு ஒரு துக்கம் இருக்கும். அந்த ஆடும் தானே அவருடைய குழந்தை. அதனால ஒன்னொன்னும் நம்ம நினைச்சு நினைச்சு பார்த்து பார்த்து பண்ணணும். கண்ணா பின்னா நீ எதை வேணாலும் பண்ணிவிட்டு அங்க பிரதட்சணம் எதுக்கு பண்ணணும்? பண்ணவே வேண்டாம். பகவானை பிரதட்சிணம் பண்ணணும் தான் சாஸ்திரமே ஒழிய தன்னையே வருத்திண்டு அதெல்லாம் பண்ணணும்னு எங்கேயுமே இல்லாட்டா நீங்க எங்கேயா சாஸ்திரத்தை எடுத்து தாங்கோ, எனக்கு இங்க இருக்கு சுவாமி ரிக்வேதத்துல இத்தனாவது பிரபாடகத்துல அங்க பிரதட்சணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லுங்கோ, ஒத்துக்கிறேன்.